இரண்டாம் மொழி தமிழ், தரம் ஆறு. எனது வகுப்பறை. படம் பார்த்து பேசுவோம். இந்த படத்தில் உங்களுக்கு என்ன தெரிகின்றது மாணவர்களே? ஒரு ஆசிரியர் நிற்கிறார். அவரது கையில் ஒரு புத்தகம் இருக்கின்றது. அவர் புத்தகத்தை காட்டுகிறார். புத்தகத்தில் உள்ள ஒரு பக்கத்தை காட்டுகிறார். He is showing a page on the book. அவருக்கு பின்னால் ஒரு கரும்பலகை இருக்கிறது. Blackboard. கரும்பலகை. ஆசிரியருக்கு அருகில் அவரது மேசை இருக்கிறது. Table, his table, teacher's table. ஆசிரியரது மேசை. ஆசிரியரின் மேசைக்கு மேல் ஒரு பூச்சாடி இருக்கிறது. There is a flower vase on teacher's table. ஆசிரியரது மேசையில் மூன்று புத்தகங்கள் இருக்கின்றன. There are three books on the teacher's desk. மாணவர்கள் இருக்கிறார்கள். மாணவர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். They're sitting in a row. மாணவர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து மாணவர்கள் முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். Five students are sitting in the front row. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு மாணவிகள் பின் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். Four students are sitting in the back row. எல்லாமாக ஒன்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். Altogether there are nine students. சில மாணவர்களது கையிலே புத்தகம் இருக்கின்றது. சில மாணவர்களது கையிலே புத்தகம் இருக்கின்றது. Some students have a book in their hands. ஆசிரியர் கண்ணாடி அணிந்திருக்கின்றார். Teacher is wearing glasses. ஆசிரியர் கண்ணாடி அணிந்திருக்கின்றார். வாசிப்போம். வணக்கம் பிள்ளைகள். வணக்கம் சார். இருங்கள். நன்றி சார். புத்தகத்தை எடுங்கள். பத்தாம் பக்கத்தை திருப்புங்கள். படத்தை பாருங்கள். சரி சார். சொற்களை வாசியுங்கள். பார்த்து எழுதுங்கள். இதனை உங்கள் நண்பருடன் சேர்ந்து நீங்கள் பேசி பழகலாம். செயற்பாடு ஒன்று, கட்டளைகள். கட்டளைகளுக்கு ஏற்ப துலங்கி பொருத்தமானவற்றை இணைப்போம். முதலாவது படத்தில் அந்த மாணவன் எழுதுகிறான்.
அப்ப எழுதுவதற்கு என்ன சொல்லுவோம்? எழுதுங்க, ரைட், எழுதுங்க. இரண்டாவது மாணவனுக்கு என்ன கட்டளையிட வேண்டும்? தொலைக்காட்சி பார்ப்பதற்கு பாருங்க, பாருங்க. மூன்றாவது மாணவனுக்கு எழும்புங்க, ஸ்டாண்ட் அப், எழும்புங்க. நான்காவது படத்திலே வாசிங்க, வாசியுங்க, ஏனெனில் அவர் வாசிக்கிறார். ஐந்தாவது இருங்க, இருங்க. செயற்பாடு இரண்டு, பேசி பழகுவோம். படங்களை அவதானிப்போம், செவிமடுப்போம், வாசிப்போம். இங்கு தரப்பட்டிருக்கின்ற வினைச்சொல் கட்டளை வினை எடுங்க, எடுங்க. எதை எடுக்கச் சொல்லி கேட்கப்படுகிறது? குடை. குடைக்கு ஐ என்ற உருவை சேர்த்து குடையை எடுங்க, குடையை எடுங்க. புத்தகத்தை எடுங்க, புத்தகத்தை எடுங்க. பேனையை எடுங்க, பேனையை எடுங்க. சோக் அல்லது வெண்கட்டி, ஒயிட் சோக், வெண்கட்டியை எடுங்க. பென்சிலை எடுங்க, பென்சிலை எடுங்க. செயற்பாடு மூன்று, பேசி பழகுவோம். படங்களை அவதானிப்போம், செவிமடுப்போம், வாசிப்போம். இங்கே வினா கேட்கப்படுகிறது. என்ன வினா? எங்கே இருக்கிறது? எங்கே, எங்கே இருக்கிறது? எங்கே? மேசை எங்கே இருக்கிறது? கதிரை எங்கே இருக்கிறது? மணிக்கூடு எங்கே இருக்கிறது? அலுமாரி எங்கே இருக்கிறது? புத்தகம் எங்கே இருக்கிறது? செயற்பாடு நான்கு, இங்கே விடை தரப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கிறது, இங்கே மெத்தன இங்கே இருக்கிறது. மேசை இங்கே இருக்கிறது. புத்தகம் இங்கே இருக்கிறது. அலுமாரி இங்கே இருக்கிறது. மணிக்கூடு இங்கே இருக்கிறது. கதிரை இங்கே இருக்கிறது. எங்கே? கொஹேத, where. இங்கே மெத்தன, here.
இங்கு தரப்பட்டிருக்கின்ற பெயர்களை சொல்லி அவர்களுக்குரிய கட்டளையை இட்டு பழகுங்கள். பாலன், எழும்புங்கள். மேரி, இருங்கள். அக்பர், சாப்பிடுங்கள். ஈட். காவியா, எழுதுங்கள். ரைட். பாத்திமா, பாடுங்கள். சிங். இவ்வாறாக வேறு கட்டளை வினைகளை சேர்த்து பேசி பழகுங்கள்.
நன்றி, வணக்கம்.